இந்த சாதி பற்று இருக்கவே கூடாது. சாதி பற்று இருந்தால் நோய் நோய் குணமாகாது. யாருக்கெல்லாம் சாதி வெறி இருக்கோ, சாதி பெருமை பேசுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து நோய் குணமாகுது. அவங்களால மனுஷங்களை புரிஞ்சிக்க முடியாது, மனித உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது, அவங்களுடைய உடம்பு உணர்வுகளை புரிஞ்சு. ஏன்னா இன்னும் த சாதி பெருமை பேசும்போது இன்னொரு சாதியினருக்கு ஏற்பட்ட ஒரு வலியை புரிஞ்சிக்க முடியாது. இன்னொரு சாதியினர் அப்படின்னு இவங்க நம்புகிற அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அது இவங்களுக்கு புரியாது. ஆனால் இவங்க சாதிக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா இவங்க அதை வந்து நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க. இன்னொரு சாதியும் யார், அவங்களும் மனுஷங்க தானே. அப்போது மனுஷங்க அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்குது, வலி இருக்குது. அப்படி ஒரு விஷயமே உனக்கு புரியலை அப்படின்னா உன்னுடைய உடம்பை மட்டும் நீ எப்படி புரிஞ்சுப்ப? அப்போ மனுஷங்களோட உடம்பை நீ புரிஞ்சுக்கணும். யாருக்கு அவங்கள மனுஷங்களாக பார்க்கணும். சாதியை சாதி ரீதியாக, நான் மொழி ரீதியாகவோ வேற்று நாட்டவர் அப்படி பார்க்காம யாருக்கு பாதிப்பு இருந்தாலும் நம்ம அவங்கள வந்து அவங்கள வந்து மனுஷங்களாக பார்த்தா தான் அவங்களுடைய வலிகளை நம்ம புரிஞ்சிக்க முடியும். மனித உணர்வுகளை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். மனித உடல் உடல் உணர்வுகள் நம்ம வந்து அவங்க வேறு சாதி அப்படின்னாலும் அவங்க மனுஷங்க தானே, அவங்களுக்கும் உடம்பு இருக்குது. உடம்பு உனக்கு இருக்கிற மாதிரி தான் இதயம், சிறுநீரகம், கல்லீரல், கணையம், மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல், கண்ணு, காது, மூக்கு, மண்டவோடு எல்லாமே அவங்களுக்கும் இருக்குது, உனக்கும் இருக்குது. அப்போது வந்து நீ அவங்கள வேறு சாதின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள மறுக்கும் பொழுது உனக்கு உடல் சார்ந்த புரிதல் உனக்கு இருக்காது. உடல் உணர்வுகளை பற்றி அறிவு உனக்கு இல்லாமல் போயிடும். அப்போ உனக்கும் அதே அதே உடம்பு தான் இருக்குது, அவங்களுக்கும் அதே உடம்பு தான் இருக்குது. அவங்களோட வலியை உன்னால் புரிஞ்சிக்க முடியலன்னா அப்போ உன்னுடைய வலியை மட்டும் எப்படி உன்னால் புரிஞ்சிக்க முடியும்? அதனால் ம எல்லாத்தையும் மனுஷங்களாக பார்க்கணும். இந்த சாதி பெருமை பேசிக்கிட்டு சாதி சாதி பற்றோட சாதி வெறியோடு இருக்கிற உனக்கு ஏதாவது நோய் வ வந்ததுன்னா அதுதான் காரணமாக இருக்கும். ஏன்னா வன்முறை உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம், குற்ற உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். இந்த சாதி பெருமையை ஏன் தூக்க கை பிடிக்கிறாங்கன்னா அந்த சாதி பெருமையை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி வரும், ஒரு வலிமை வந்தது போல் உணர்வார்கள். சாதி பெருமை பேசும்போது, ஒரு மத பெருமை பேசும்போது, மத பற்றோடு இருக்கும்போது, சாதி பற்றோடு இருக்கும்போது ஒரு ஒரு வன்முறை உணர்ச்சி ஏற்படும். அதை இவங்க ஒரு வலிமையாக நினச்சிக்கிறாங்க. ஒரு வேகம் வரும், ஒரு வேகம் வரும், ஒரு வெறி வரும், ஒரு வலிமை வரும், ஒரு வன்முறை உணர்ச்சி வரும், ஒரு தைரியம் வரும், ஒரு கோபம் வரும். இது எல்லாமே வந்து இந்த எல்லாமே இவர்களை அழிவை நோக்கி தான் அழைத்து அழைத்து செல்லும். அழிவை நோக்கி அழைத்து செல்வதற்கான கோபம் அது, அழிவை நோக்கி அழைத்து செல்வதற்கான வலிமை அது. அழிவை நோக்கி போகணுன்னா கூட உனக்கு ஒரு வலிமை வேணும், உனக்கு ஒரு தைரியம் வேணும், உனக்கு ஒரு கோபம் வேணும், உனக்கு எல்லாமே வன்முறை உணர்ச்சி தேவை. அப்போ இந்த உலகம் அழிவை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது இந்த உலகத்தில் நீ மேற்கொண்டு முன்னேறணும், முன்னே மேலும் மேலும் முன்னேறி அழிவை நோக்கி செல்லணும் அப்படின்னா உனக்கு இது போன்று வ வன்முறை உணர்ச்சிகளை ஊக்குவிக்கிற ஊக்க மருந்துகள் தேவை. அந்த ஊக்க மருந்து தான் இந்த சாதி பற்று, மதப்பற்று, அப்புறம் நிறப்பற்று, அப்புறம் வந்து ஏற்றத்தாழ்வு மீது ஒரு பற்று, பணக்காரராகணுங்கிற ஒரு பற்று, இப்படி வந்து வெண்மை நிற மோகம், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு ஒரு வெறி இருந்துச்சுன்னா அழிவை நோக்கி போகிறதுக்கான அந்த துணிவும் உனக்கு கிடைக்கும். ஆனால் அழிவை நோக்கி தான் நீ போகிற.
அதனால தான் வந்து நோய்கள் ஏன் இந்த மாதிரி உலகத்தில் பெருகி போச்சுன்னா இவங்க அழிவை நோக்கி போகிறாங்க. அதனால தான் நோய்கள் வருது. அழிவை நோக்கி போகும்போது போதும் தான் போ போகும்போது தான் உனக்கு நோய்கள் வருது. வன்முறை உணர்ச்சிகள் இதுதான் வந்து நோய். வன்முறை உணர்ச்சிகள்லாம் ஏன் வருது? அழிவை நோக்கி அந்த உணர்ச்சியை உங்களை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். உணர்ச்சிகள் வன்மையாக மாறும். வன்முறை உணர்ச்சிகள் ஏற்படும் போது அந்த உணர்ச்சிகள் உங்களை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். வன்முறை உணர்ச்சிகளை ஏற்படுத்துவது எதெல்லாம்? மாமிச உணவு, சாதி பற்று, நிறப்பற்று, மதப்பற்று, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு மீது உள்ள பற்று, இந்த மாதிரியான பற்றுகள் அனைத்தும் உங்களை வந்து வன்முறை உணர்ச்சிகளை ஏற்படுத்தும். அது அழிவை நோக்கி அழைத்து செல்லும். அதனால் சாதி பெருமை பேசும்போது உங்களுக்கு ஒரு வேகம் வரும், கோபம் வரும், ஒரு வலிமை வந்தது போல் தோணும். அது வேறு ஒன்றுமே கிடையாது, உங்களை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். அது கடைசியாக உங்களை வந்து அழிவில் கொண்டு நிப்பாட்டும். சாதி சண்டை போட்டு தானே சாவாங்க அப்படி தானே சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தானே? அப்படி கிடையாது. அது அப்படியே அழிவு, வெளியிலேயே அழிவு, உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு அழிவு வந்துடும். உங்களால் மனித உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க முடியாது. மனித உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இங்கே நிறைய தடைகள் இருக்குது. அதை தாண்டி தான் போய் புரிஞ்சுக்கணும். சாதி சாதி பற்று, மதப்பற்று, நிறப்பற்று, அப்புறம் வந்து அதாவது வெறின்னு சொல்லலாம். பற்றுங்கிறத விட அது வெறின்னு சொல்லலாம். சாதி வெறி, மத வெறி, நாட்டு வெறி, நாடு என்கிற பெயரில் உனக்கு ஏற்படுகிற வெறி, மொழி வெறி, இப்படி நிற வெறி, இப்படிப்பட்ட வெறி, அப்புறம் ஏற்றத்தாழ்வு, அந்த பணக்கார வெறி, இவ்வளோ வெறிகளும் உன்னை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். அதனால் வந்து மனுஷங்களை உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. வேற்றுமையை தான் நீ விரும்புவாய், ஒற்றுமையை விரும்பணும். நாமெல்லாம் உலகமெல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே மனுஷங்க மனுஷங்க அப்படிங்கிற வகை அந்த மாதிரி நாமெல்லாம் ஒன்று. நிறத்து நிறம்தான் வேறு, அந்தந்த பகுதியில் அந்தந்த மாதிரி வேறுபாடு வரும். அந்தந்த நிறத்தை தீர்மானிப்பது அந்த அந்த இயற்கை சூழ்நிலை. நீ அங்கே போனால் இன்னும் நாலு தலைமுறையில் உன்னுடைய சந்ததியினர் உன்னுடைய நிறம் மாறிடும். நீனே வெளிநாட்டுக்கு இங்கிலாந்துக்கு போனோன்னா தமிழ்நாட்டிலேருந்து கருப்பாக இங்கிலாந்தில் போய் இறங்கி உங்கள் ஒரு நாலு தலைமுறையில் கழித்து பார்த்தா உன் சந்ததி வெள்ளையாக மாறி நிற்பாங்க. அதனால் நிறம் என்பது இயற்கை. இது மாதிரி அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு நாமெல்லாம் ஒன்று. அப்போ இயற்கை அங்கே இங்கிலாந்தில் இருக்கிறவங்க ஆப்பிரிக்காவுக்கு போனோன்னா வெள்ளையாக போய் ஆப்பிரிக்காவில் போய் அவங்க இறங்கி ஆப்பிரிக்காவில் போய் வாழ்ந்தாங்கன்னா நாலஞ்சு தலைமுறைக்கு அப்புறம் அவங்களும் கண்ணங்கரையில்னு ஆயிடுவாங்க. அதனால் நிறம் என்பது வந்து கருப்பு நிறம் என்பது அந்த நிறம் தீர்மானம். அதில் அந்த அந்த நிறத்துலேயும் ஒரு அழகு, அற்புதமான அழகு இருக்குது. அது எல்லா நிறமும் நிறத்தால் உறுதியால் ஆரோக்கியம்தான் உடம்புக்கு அழகு. அந்த அந்த ஆரோக்கியம் உறுதியோடு சேர்ந்து அந்த நிறம் வரும்போது அந்த நிறம் என்பது தனித்துவமான அது அழகு. அதனால் இந்த நிறம் தான் அழகு, அந்த நிறம் அப்படி இல்லை. அதனால் வேற்றுமையை கற்பிக்காமல் ஒற்றுமையை கற்பித்து ஒற்றுமையை உணர்ந்து ஒற்றுமையை தேடி நம்ம வந்து பயணிக்கணும். எல்லாருமே மனுஷங்க தான். யாருக்கு வலிச்சாலும், நான் யார் பாதிக்கப்பட்டாலும் நமக்கு வலிக்கணும். நம்ம நம்ம சாதிக்காரங்க தோத்துட்டாங்களே அப்படின்னு அவமானப்படாமல் அந்த மாதிரியெல்லாம் இப்போ அவமானப்படக்கூடாது. அதாவது மனு அதில் உள்ள நியாயம் இருக்கா, நியாயம் அநியாயமாக யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுடைய வலியை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடம்பு உடல் உணர்வுகளே நம்மளால் சரியாக புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா உங்கள் உடம்பை சரியாக புரிஞ்சிக்கவே முடியாது. கடைசியில் என்னாகும் அப்படின்னா நோய் வந்து ஒரு நோய் வந்தாலும் அந்த நோய் இன்னும் அதிகமாகும். நோய் வந்த பிறகும் நீ இன்னும் சாதி பெருமையை தூக்கி பிடிக்கிற அப்படின்னா சாதி பெருமை, இந்த மொழி வெறி, நாடு மீதான வெறி, மத வெறி, இதெல்லாம் உனக்கு தூக்கி பிடிக்கிற அப்படின்னா கண்டிப்பாக உன் நோய் இன்னும் தீவிரமாகும். வன்முறை உணர்ச்சியே உனக்கு ஏற்படக்கூடாது. உங்கள் உடம்புல நோய் வந்துருச்சா வன்முறை உணர்ச்சியிலிருந்து நீங்கள் உங்களை விடு விடுவித்துக் கொள்ள வேண்டும். வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்துகிற அத்தனை நம்பிக்கைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட வேண்டும். எளிமையாக வாழணும். அப்போ தான் பணக்காரராக வாழணும். பணக்கார வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும். அதே நேரத்தில் நோயையும் குணப்படுத்தணும்னா முடியவே முடியாது. நீ நோயை குணப்படுத்தணும்னா எளிமையான வாழ்க்கைக்குள்ளே போகணும். அங்கே தான் வன்முறை உணர்ச்சி ஏற்படாது. உன்னுடைய வேலைகளை நீயே செய்யணும். வீட்டில் எந்த வகையிலும் பிறரை அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வரக்கூடாது. எளிமையாக வாழணும், இயற்கையோடு இணைந்து வாழணும், ஒரு கிராமப்புறங்களில் போய் வாழணும். அப்போ தான் உடம்புல உள்ள நோயை குணப்படுத்த முடியும். கிராமப்புறம் அல்லது ஒரு ஒரு நகரமாக இருந்தாலும் சுற்றி நல்லா பசுமையாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இயற்கையை தேடி போயிடு. நோய் குணமாகணும்னா இயற்கையை தேடி போயிடு, அமைதியை தேடி போயிடு, ஒற்றுமையை தேடி போயிடு, மனித மென்மையான உணர்ச்சிகளை தேடி போ. உடம்புல நோயை வச்சுக்கிட்டு நீ மத வெறி, சாதி வெறின்னா இன்னும் அது அதிகமாகும். அந்த நோய் இன்னும் அதிகமாகும், தீவிரமாகும். எது ஏதாவது ஒரு நோய் இருக்கலாம். உங்கள் உடம்புல ஆஸ்மா இருக்கலாம், வீசிங் இருக்கலாம், அல்லது சிறுநீரகம் சம்மந்தமான நோய் இருக்கலாம், சர்க்கரை நோய் இருக்கலாம், புற்றுநோய் இருக்கலாம். எந்த நோய் இருந்தாலும் உனக்கு வன்முறை உணர்ச்சி ஒத்துக்காது. அது நோயை இன்னும் தீவிரப்படுத்தும். அதனால் வெறும் மருந்தை சாப்பிட்டா மட்டும் போதாது, நீ மென்மையாக மாற வேண்டும். மாமிசம்லாம் உண்ணக்கூடாது. உடம்புல நோய் இருந்தால் மாமிசம் உண்ணக்கூடாது. மனிதத்தன்மைக்கு மாற வேண்டும். மென்மையை நோக்கி பயணிக்க வேண்டும். பின்வாங்கிடு, முன்ன மேற்கொண்டு நீ முன்னேறாத. அழிவோட வாசலுக்குள்ளே போயிட்ட, இனிமேல் பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது, அதுக்குள்ளே திரும்பி வந்துரு. மேலும் மேலும் நீ வந்து அழி அந்த அழிவை நோக்கி போனதுக்கு காரணம், நோய் வந்ததுக்கே காரணம் இந்த மாதிரி வேற்றுமையை விரும்பியது தான் காரணம். வேற்றுமையை விருந்தது இந்த மாதிரி வெறி தான் காரணம். மத வெறி, சாதி வெறி, நிறவெறி, அப்புறம் வந்து அந்த அதான் நாடு நாடு மீதான வெறி, மொழி வெறி, இது போன்ற பணக்கார வெறி, இது போன்ற வெறி தான் உனக்கு நோய் வந்ததே காரணம். மேலும் உனக்கு அந்த வெறியை நீ வளர்த்துக்கிட்டே போனோன்னா இன்னும் அந்த நோயோட உலகத்துக்குள்ளே உள்ளே போய் பெரிய பள்ளத்தாக்குள்ளே உள்ள உள்ள உள்ளே விழுந்துருவ. யாராலையும் உன்னை காப்பாற்ற முடியாது. யாராலையும் எல்லாரும் கைவிரிச்சிருவாங்க. அதனால் திரும்பி வந்துடுங்க. வேண்டாம் உங்களுக்கு வன்முறை வெறி. நோயாளிகளுக்கு அது ஒத்து வராது. நோயாளி நோயை அதிகப்படுத்தி மரணத்தின் மரணம்னா என்னன்னு காமிச்சிரும் சீக்கிரமாக.